நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கப்பா. நீங்க என்ன செய்தி பார்க்க போறீங்கன்னா, வெற்றி வெற்றி வெற்றி, EPSக்கு மாபெரும் வெற்றி. இது என்னய்யா தலைப்புன்னு கேட்குறீங்களா? இந்த தலைப்பை பற்றி நான் விரிவாக பின்னாடி பேசுறேன். ஆனால் நேத்து நம்ம TTV Dinakaran அவர்கள் NDA கூட்டணியிலிருந்து வெளியே வந்திருக்கிறாரு. கூட்டணி விட்டு வெளியே வருவதற்கு என்ன காரணம் என்று அவர் சொல்லியிருக்கிறாரு. அதை முதல்ல முழுமையா பார்த்துட்டு அதற்கு பிறகு தலைப்புக்கு வரலாம் என்று நினைக்கிறேன்.
ஆணவம் அகங்காரத்துடன் பேசுவதையும் பார்த்து அம்மா மக்கள் முன்னேற்ற தொண்டர்கள் பொறுத்தது போதும், நீங்கள் முடிவெடுங்கள் என்று என்னை பல மாதங்களாக கேட்டு வருகிறார்கள்.
டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் NDA கூட்டணியிலிருந்து வெளியே வந்தது பின்னாடி இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு மாபெரும் குஷியா இருக்குது. சரி, இது மட்டும்தானா பேட்டி அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னும் நிறைய பேசியிருக்கின்றார். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமானது துரோகத்தை எதிர்த்து தான் தொடங்கப்பட்டது. ஆனால் அந்த துரோகத்துடன் கூட்டணியா அப்படின்னு கேட்டவர்களுக்கு துரோகம் என்றைக்கும் துரோகமாகவே இருக்குமா, ஏன் திருந்தாதா அப்படின்றதுனால நாம வாய்ப்பு தந்தோம். ஆனா திருந்துற மாதிரி தெரியல. ஊர் ஊரா போக வேண்டியது, மைக்கை எடுக்க வேண்டியது, ஆணவத்துடன் வந்து அலப்பறை செய்ய வேண்டியது. நாம அம்மாவுடைய தொண்டர்கள்லாம் ஒன்றிணையணும், அப்பதான் ஒரு நல்ல முதலமைச்சர் கிடைப்பாங்க இந்த தமிழகத்துக்கு. திமுக ஆட்சி சரி கிடையாது, மக்கள் எல்லாம் வேதனைப்படுகின்றார்கள் அப்படின்னு நினைச்சு எல்லாவற்றையும் விட்டு கொடுத்து ஓடி வந்து NDA கூட்டணியில இணைந்து திருந்துவாங்கோ, துரோகம் என்றைக்கும் நிலைக்காது அப்படின்னு நினைக்கின்ற பொழுது அது திருந்துற மாதிரி இல்லை. தொண்டர்களா இருந்தாலும் சரி, நிர்வாகியா இருந்தாலும் சரி, நீங்க பொறுத்தது போதும், ஒரு முடிவை எடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு பிறகுதான் நான் NDA கூட்டணி விட்டு வெளியே வந்து விட்டேன். பாஜக EPSக்கு அறிவுரை சொல்லி, ஏப்பா எல்லாரும் ஒன்னா இருந்தா தான்ப்பா வெற்றி பெற முடியும் அப்படின்னு பேசி பார்த்தாங்க. திருந்தல, துரோகம் துரோகமாகவே இருக்கிறது, துரோகத்துக்கு பாடம் புகட்ட வேண்டும், நாங்க கூட்டணி விட்டு வெளியே வந்து விட்டோம். அமித்ஷா நாடாளுமன்ற தேர்தலில் தான் நாசமா போச்சே, இந்த சட்டமன்ற தேர்தலையாவது நல்லபடியா வெற்றி பெறலாம் என்பதற்காக முன்முயற்சி எடுத்தாரு. அந்த முன்முயற்சிக்கு பலன் கிடைக்கல. அதற்கு பிறகு நாம ஏன் அங்க இருக்கணும், அதனால நாங்க வெளியே வந்துட்டோம், டிசம்பர்ல பார்க்கலாம் அப்படின்னு TTV Dinakaran அவர்கள் முழு பேட்டி போது. விஜயை பொறுத்த வரைக்கும் 2006 விஜயகாந்த் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தினாரோ அந்த தாக்கத்தை இந்த தேர்தலை ஏற்படுத்துவார், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. விஜயுடன் போவீங்களா அப்படின்ற கேள்விக்கு டிசம்பர் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த கூட்டணியிலே மீண்டும் வருவீங்களா, டிசம்பர் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சோ பொறுத்தது போதும், பொங்கி எழு அப்படின்னு தொண்டர்கள் நிர்வாகிகள் சொன்னதுனால கூட்டணி விட்டு நான் வெளியே வந்து விட்டேன் அப்படின்னு பத்திரிகையாளர் முன்பாக TTV Dinakaran அறிவிக்கின்ற தருணத்துல பின்னாடி இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அத்தனை பேரும் கைத்தட்டி TTV தினகரனுடைய முடிவை வரவேற்கின்றார்கள், மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகின்றார்கள், கொண்டாடுகின்றார்கள்.
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, ஏதோ ஒரு அழுத்தத்தின் காரணமாக அதிமுக கூட்டணியில வந்து பாத்தீங்கன்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமானது இணைந்திருக்கிறது. அதுல இருந்து வெளியே வந்துட்டோம் அப்படின்னு சொன்ன பிறகுதான் நிர்வாகிகளும் தொண்டர்களும் கொஞ்சம் ஃப்ரீயா ஃபீல் பண்றாங்க. எப்பா கூட்டணி விட்டு ஒரு வழியா வந்துட்டோம்ப்பா, வெற்றி பெற்று விட்டோம்டப்பா, என்னத்துக்கு வழிய போய் நம்ம பாஜகவுக்கு முட்டு கொடுக்குறோம், கூடவே எடப்பாடி பழனிசாமிக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கோம். நாங்க எடப்பாடி பழனிசாமி கூப்பிட்டாருன்னா 234 தொகுதியில நாங்க பிரச்சாரம் பண்ணுவோம். எடப்பாடி பழனிசாமிக்கே பிரச்சாரம் பண்ணுவோம், அதிமுக வேட்பாளருக்கும் பிரச்சாரம் பண்ணுவோம். இப்படி எந்த விதமான நிபந்தனையும் இல்லாம என்டிஏ கூட்டணி இணைந்திருக்கின்ற போது அதிமுகவையும் எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொண்டிருக்கின்ற போது எடப்பாடி பழனிசாமி அதை பற்றி வாயே தரகலையே. அதனால இங்க இருந்தது தன்மானத்துக்கு இழுக்கா இருந்தது. எல்லாரும் நினைப்பாங்க, யாருடைய பார்வையாவது பட்டுடாதா, கடைக்கன் பார்வைக்காக காத்திருந்தார், அந்த கடைக்கன் பார்வை எடப்பாடி பழனிசாமி தான் இருந்தது அப்படின்னு கேவலமா பேசியிருக்கிறாங்களே. அதனால யாருடைய கடைக்கன் பார்வைக்கும் நாங்க காத்தில்லை என்று சொல்லிட்டு பொறுத்தது போதும் என்று பொங்கி எழுந்து வெளியே வந்துட்டு பாத்தீங்களா, இதுதான் மாபெரும் வெற்றி. இனி எங்களை யாரும் கேள்வி கேட்க முடியாது, நாங்க என்டிஏ கூட்டணியில் இல்லை அப்படின்னு வந்து இத்தனை நாளும் வெளியே போனோமா இல்லை உள்ளவே இருக்கணுமா என்று தெரியாம குழம்பி கொண்டிருந்த டிடிவி தினகரன் அவர்கள் ஒரு வழியாக வெளியே வந்தது வெற்றி தான். அதுதான் முதல் வெற்றி. ஏன்னா அதிமுகவுக்கும் டிடிவி தினகரனுக்கும் முரண்பாடு, பிஜேபிக்கும் டிடிவி தினகரனுக்கும் முரண்பாடு. ஏன்னா அதிமுகவை டிடிவி தினகரன் நம்பினாரா இல்லையோ, பிஜேபியை முழுமையா நம்பினாரு. ஆனா அவங்க அதிமுக கிட்ட பேசுறாங்களா பேசலையா என்ற விஷயம் கூட தெரியவே இல்லை. அதிமுக பாஜக கூட்டணியில் இல்லாத கட்சிகள் கூட பல பொது நிகழ்ச்சிகள்ல ஒன்று திரண்டு ஒன்னா உக்காந்துங்கன்னு பேசுறாங்க. ஆனா கூட்டணியில் இருக்கக்கூடிய நம்மளை கழட்டி விட்டுறாங்க. அதனால பாஜக பேசுதான்னு தெரியல, அதிமுக ஏத்துக்கிச்சான்னு தெரியல, எந்த அறிவிப்பு விட்டாலும் ரெஸ்பான்ஸ் இல்லை, எல்லாம் மௌனமே இருக்கிறானுங்க. அதனால பெரும் அழுத்தத்தில் இருந்ததுனால அதை விட்டு வெளியே வந்துடணும் அப்படின்னு நினைச்சவரு துணிச்சலா நேற்று அறிவிச்சுட்டு வெளியே வந்துட்டார் பாருங்க. அது டிடிவி தினகரனுக்கு வெற்றி தான். ஆனால் அவங்கள பொறுத்த அளவுக்கு வெற்றியா இருக்கலாம், பின்னாடி இருந்த நிர்வாகிகள் கைத்தட்டலாம். ஆனால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை எடப்பாடி பழனிசாமி கூட்டணியில சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்றால் ரெண்டு விஷயம் எடப்பாடி பழனிசாமிக்கு தேவைப்பட்டது. அது என்ன ரெண்டு விஷயம் அப்படின்னு சொல்லுகின்ற போது, டிடிவி தினகரனுக்கு தமிழ் மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்குது? 2021 தன் தலைமையில் ஒரு கூட்டணி போட்டு அவர் தேர்தலை சந்தித்தாரு, அதே அளவுக்கு தான் வாக்கு இருக்குதா? இல்ல நாடாளுமன்ற தேர்தலில் நின்று தோத்து போயிட்டாரு அந்த அளவுக்கு இருக்குதா? இல்ல நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு களத்துக்கே போகாம எப்பொழுதும் குடும்ப விழாக்களை கலந்து கொண்டு பேட்டி அளிக்கின்றாரு, அதனால கட்சி இருக்குதா இல்ல கரைந்து போய் விட்டதா? முக்கிய நிர்வாகிகளும் முக்கிய மாவட்ட தலைவர்களும் அதிமுக மற்றும் திமுகவுக்கு போயிட்ட பிறகு டிடிவி தினகரன் கிட்ட இருக்கிறவங்க யாரு? அவங்களுடைய பலம் என்ன?
அவங்க அதிமுக கூட்டணியில் இணைந்தால் அவங்களுக்கு எவ்வளவு தொகுதி தர்றது, எதை வச்சு எடப்பாடி பழனிசாமி முடிவு பண்ணுவார்? அதனால அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பலம் என்ன அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அறிந்து கொள்ள நினைச்சாரு. அதை டிடிவி தினகரன் எங்கேயாவது ஒரு மாநாடு போட்டு, ஒரு பொதுக்கூட்டம் போட்டு, ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் போட்டு திமுக எதிராக களத்தில் இறங்கி நிர்வாகி அத்தனை பேரையும் போராட்டம் செஞ்சு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஸ்ட்ரென்த்து அப்படின்னு காட்டுவார்னு பார்த்தாரு. ஆனா கடைசி வரைக்கும் என்டிஏ கூட்டணிக்கு நிபந்தனையற்ற ஆதரவு மட்டும் தந்தா போதும், எடப்பாடி பழனிசாமி கூட்டணியை சேர்த்துக்குவாரு அப்படின்னு நினைச்சது எந்த விதத்துல நியாயம்? அதனால என்ன பலம் என்று தெரியாத பொழுது நீங்க அதிமுக கூட்டணிக்கு வர்றது என்பது சாத்தியம் இல்லை. ரெண்டாவது, டிடிவி தினகரனா இருக்கலாம், அது மாதிரி எடப்பாடி பழனிசாமி இருக்கலாம், எல்லாரும் ஒரே குட்டையில ஊர்னா மட்டைகள். ஒருத்தரை பத்தி இன்னொருத்தர் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. எப்பொழுது எப்படி காலை வாருவாங்கன்னே தெரியாது. அதனால டிடிவி தினகரனை அதிமுக கூட்டணியில சேர்த்துக்கொள்ள வேண்டும் என்றால் எடப்பாடி பழனிசாமிக்கு நம்பிக்கை வரணும். எடப்பாடி பழனிசாமிக்கு நம்பிக்கை வருகின்ற அளவுக்கு நம்ம டிடிவி தினகரன் அப்படி என்ன செஞ்சாரு? எடப்பாடி பழனிசாமி டிடிவி மீது சந்தேகப்படாத அளவுக்கு இருக்க என்ன பண்ணாரு? ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை ஒரு புறம் முதலமைச்சர் ஆக்கிட்டு அடுத்த சில மாதங்களே வந்து பாத்தீங்கன்னா தன் ஆதரவு எம்எல்ஏக்களை ஆளுநரை சந்திக்க வைப்பது, ஆளுநர் தான் வந்து முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிற மாதிரி முதலமைச்சரை மாத்தணுங்க, அதனால தாங்க டிடிவி தினகரனுடைய ஆதரவாளர்கள் ஆளுநரை போய் சந்திச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சரை உட்கார வச்சுட்டு அடியில சேர்ல இருக்கிற காலை உடைக்கிற மாதிரி எம்எல்ஏக்களை திரும்ப வாங்கினது டிடிவி தினகரன். அது மட்டும் கிடையாது, இப்படி எம்எல்ஏக்களை திரும்ப பெற்றதுனால எடப்பாடி பழனிசாமி தேவையில்லாம ஒரு 22 தொகுதிக்கு இடைத்தேர்தலை சந்திக்க வேண்டியதா இருந்தது. பதவியை கொடுத்துட்டு எப்போது பதவியை பறிப்பாங்க என்று தெரியாத நிலை தான் எடப்பாடி பழனிசாமிக்கு இருந்தது 2021 வரைக்கும். ஆர்கே நகர் தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியும் டிடிவி தினகரனும் எவ்வளவு இணைந்திருந்தாங்க. ஆனா பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து சேர்ந்த பிறகு நம்முடைய டிடிவி தினகரனும் அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்களோ கட்சியில் இருக்கக்கூடாது என்று விரட்டி அடித்தார்கள். டிடிவி தினகரனும் சசிகலாவும் அதற்கு பிறகுதான் அதிமுக விட்டே வெளியே போனாங்க, பன்னீர்செல்வம் உள்ள வந்ததுனால. சோ துரோகி யாரு? இந்த கட்சியில சசிகலா குடும்பம் இருக்கக்கூடாது என்று தீர்மானம் போட்டு துரத்தி அடிச்சது யாரு? பன்னீர்செல்வம். ஆனா பன்னீர்செல்வம் அவர்கள் இன்னைக்கு அதிமுக இல்லை என்று சொன்ன பிறகு அவர் நல்லவர் ஆயிட்டாரு, வல்லவர் ஆயிட்டாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்கி உட்கார வச்சுட்டு அதற்கு பிறகு எம்எல்ஏக்களை திரும்ப பெற்றுக் கொள்வார்களாம் தாங்க முதலமைச்சர் ஆகிறதுக்காக. ஆனா எடப்பாடி பழனிசாமி, நீ எம்எல்ஏவை திரும்ப பெற்றுக்கொள், நான் என்ன பண்ணணும்னு தெரியுமோ நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் முன்பாக போய் நின்று 22 தொகுதியில இடைத்தேர்தலை சந்தித்து அதுல 9 இடங்களை வெற்றி பெற்று ஆட்சியை காப்பாத்தினார். அதனால துரோகி யார் என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லா தெரியும்.
அந்த 9 இடங்கள் வெற்றி பெறவில்லை என்றால் தினகரன் எம்எல்ஏ திரும்ப பெற்றதுனால அன்னைக்கு அதிமுக ஆட்சியானது கலைஞ்சு போயிருக்கும், திமுக ஆட்சிக்கு வந்திருக்கும், இன்னைக்கு கட்சி வந்திருக்காது. அந்த கட்சியில வந்து பாத்தீங்கன்னா பாஜக கூட்டணிக்கு வந்திருக்காது. பாஜக கூட்டணியில் என்றால் டிடிவி தினகரன் தொடங்கின கட்சியானது அது ஒன்றும் சேர்ந்திருக்காது. அதனால துரோகி துரோகி என்று எடப்பாடி பழனிசாமி முத்திரை குத்தி விட்டு அந்த எடப்பாடி பழனிசாமிக்கு நீங்க பண்ண துரோகத்தை மறந்துட்டீங்களே, அதுதான் எல்லாருடைய எண்ணமா இருக்குது. எடப்பாடி பழனிசாமி நல்லா தெரியும், வெற்றி பெற வரைக்கும் இந்த டிடிவியும் சரி மற்றவர்களும் சரி அமைதியா இருப்பாங்க. ஆனா வெற்றி பெற்று விட்டார்கள் என்றால் இந்த பாஜகவுக்கும் பயப்பட மாட்டாங்க, இந்த கூஜாவுக்கும் பயப்பட மாட்டாங்க. அவங்க எப்பேற்பட்டது அல்லாலங்கடி தில்லாலங்கடி என்று தெரியும். அது எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கின்ற பொழுது சசிகலா குடும்பத்தினர் வந்து ஜெயலலிதா வச்சுக்கிட்டே என்ன அலப்பறை பண்ணாங்கன்னு தெரியும். எப்படி மந்திரிகளை நியமிச்சாங்க, எப்படி எம்எல்ஏக்களை வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு கொடுத்து தேர்ந்தெடுத்தாங்க என்று எல்லா விஷயமும் தெரியும். அதனால இந்த டிடிவி தினகரனும் சசிகலாவும் இவங்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அது எடப்பாடி பழனிசாமிக்கு நம்பிக்கை வரணும். அந்த அளவுக்கு இங்கே நடந்துகிட்டு இருக்கணும். அதனால இந்த டிடிவி தினகரன் வந்து எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை வைக்கின்ற அளவுக்கு எப்படி நடந்துக்கிட்டாருன்னு தெரியல. அது நல்லதோ அல்லது கெட்டதோ அல்லது துரதிருஷ்டவசமாகவோ இன்னைக்கு அதிமுகவை எப்படியோ ஒன்று பெரிய கட்சியாக வச்சிருக்கிறாரு, அதை கட்டுக்கோப்பம் வச்சிருக்கிறாரு. ஸோ அதனால தானே அந்த கட்சியுடன் கூட்டணிக்கு போகணும்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன் நினைக்கிறாரு. அதனால எடப்பாடி பழனிசாமியுடைய நம்பிக்கை பெறுவதற்கு டிடிவி தினகரன் என்ன பண்ணாரு, அந்த விதத்துல தோல்வி. ஆனா என்டிஏ கூட்டணி விட்டு வெளியே வந்தது மாபெரும் வெற்றி தான் நம்ம டிடிவி தினகரனுக்கு. இனிமே போய் கட்சி வளர்க்கணும், எவ்வளவு செல்வாக்கு இருக்குது என்பதை பற்றி எடப்பாடிக்கு காட்டணும். அதற்கு பிறகு டிசம்பர்ல அப்பா அந்த டிடிவி தினகரனை கூட்டணும், அப்பா அவரு தென் மாவட்டத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணுவார் பழகுதுப்பா அப்படின்னு பாஜக கிட்ட சொல்லி கூட்டணியில கூட்டு வரணும். அந்த விதத்தில் வெளியே வந்தது வெற்றி. ரெண்டாவது வெற்றி என்ன தெரியுமா? நம்ம பன்னீர்செல்வம். ஏன்னா இந்த டிடிவி தினகரனை வந்து பாத்தீங்கன்னா பாஜக கூட்டணியில விட்டு வைக்க கூடாது. அவர் தான் சொல்றாரு, டிடிவி மீண்டும் பன்னீர்செல்வத்தை டெல்லியில் இருக்கிறவங்க பேசி மீண்டும் என்டிஏ கூட்டணிக்கு கூட்டு வரணும் அப்படின்னு வந்து பன்னீர்செல்வத்தை வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் கூட்டணி இணைப்பது தொடர்பாக பேசியிருந்தார். ஆனா பன்னீர்செல்வம் நினைச்சாரு, டிடிவி உன்னையும் நான் வெளியே கூட்டின்னு வரேன்டா, அதுக்கான வழி இருக்குடா அப்படின்னு சொல்லிவிட்டு யார்கிட்ட சொன்னா டிடிவி வெளியே வருவாரோ அவங்க கிட்ட சொன்னாங்க. அழகா டிடிவி தினகரனும் வெளியே வந்தாரு. அதனால பன்னீர்செல்வமும் வந்து பாத்தீங்கன்னா பெரிய வெற்றியை பெற்று விட்டார். நாம அங்க போறத விட டிடிவி வெளியே கொண்டு வந்துட்டோம்னா அது சூப்பர் இல்லையா அப்படின்னு நினைச்சாரு. அழகா பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெற்று விட்டாரு. சரி, ரெண்டு வெற்றி சொல்லிட்டோம். மூன்றாவது வெற்றி என்ன தெரியுமா? ஊடகம். ஊடகத்துக்கு தான் திமுக அசைன்மெண்ட் கொடுத்துச்சு.
எப்படி ஜெயலலிதா அவர்கள் மக்கள் நல கூட்டணியை உருவாக்கி 2016 தேர்தலில் வெற்றி பெற்றாங்களோ அதே மாதிரி அதிமுக பலம் பெறக்கூடாது. எப்படியோ பேசுவீங்களோ என்ன பேசுவீங்களோ எனக்கு தெரியாது. நம்ம விஜய் அவர்களை மாபெரும் செல்வாக்கு பெற்றவர்களாக நீங்க காட்டணும், நீங்களே கூட்டத்தை கூட்டணும். ஸோ அதை பிரபலப்படுத்தணும். நமக்கு ஆதரவாக இருக்கிறவங்க அத்தனை பேரும் விஜய்க்கு ஆதரவாக மாறி விஜயை பெருசா பேசணும். பிறகு அதிமுக கூட்டணி இருக்கிறவங்களாம் விஜயுடனே போலாண்டா, எடப்பாடி பழனிசாமி திமிர் புடிச்சுனாக்குறான்டா, கூட்டணியை யார் சேர்க்கணும் சேர்க்கறத கூட வந்து பார்த்தீங்கன்னா அனுசரிச்சு போக மாட்டான்டா அப்படின்னு வில்லத்தனமாக இருப்பது போல காட்டணும். அப்புறம் டிடிவினா என்ன, பன்னீர்னா என்ன, யாரா இருந்தா நமக்கு என்னங்க, ஊடகம் என்ன கட்டமைக்குதோ அதை பார்த்து தானே முடிவெடுக்கிறாங்க. அதனால ஊடகத்துல விஜய பெருசா காட்டு, எடப்பாடி பழனிசாமிய ஆணவம் முடிச்சவனா காட்டு, அனுசரிக்காதவனா காட்டு. ஆனா இவங்கெல்லாம் எப்படி கட்சியை வளர்த்துருக்காங்க அந்த கேள்வி மட்டும் கேட்டுறாத. இவங்கெல்லாம் இல்லைன்னா அதிமுக தோத்துரும், எடப்பாடி பழனிசாமிக்கு அது தெரியல அப்படின்னு பேசுங்க அப்படின்னு ஊடகமானது திமுகவுடைய அஜெண்டாவை 24 மணி நேரம் தமிழகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களை பற்றி எல்லாம் போய் கேள்வியை கேட்காம, நீங்க என்டிஏ கூட்டணி இருக்கிறீங்களா, எடப்பாடி பழனிசாமி அதை பத்தி சொல்லலையே, எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்துக்கு போறாரு, ஏன் உங்களை கூப்பிடல? சின்ன சின்ன கட்சிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சாரத்தில் இருக்கின்ற போது நீங்களாம் வந்து பாத்தீங்கன்னா பெரிய கட்சி, நீங்க தேர்தலை சந்திக்கிறீங்க, ஏன் உங்களுக்கு முக்கியத்துவம் தரல? நீங்க ஏன் வந்து பார்த்தா மூப்பனாருடைய நினைவஞ்சலுக்கு வரல, ஏன் உங்களை வந்து புறக்கணிச்சுட்டாங்க? அப்ப பாஜக எடப்பாடி மட்டும் இருந்தா போதும் நினைக்குதா? நீங்க நிபந்தனையற்ற ஆதரவு 2024 தந்தீங்களே, உங்களை கைவிட்டாங்களா அப்படின்னு சொல்லி சொல்லியே வந்து பாத்தீங்கன்னா டிடிவியும் பன்னீரையும் உசுப்பேத்தி உசுப்பேத்தி இந்த கூட்டணி விட்டு வெளியேற்றி விட்டார்கள். இது ஊடகத்தினுடைய மூன்றாவது வெற்றி. அதே மாதிரி தான் பன்னீர்செல்வம் போனாரு, திமுக கிட்ட சொன்னாரு, டிடிவி தினகரன் என்ன உள்ள மீண்டும் கூப்பிடுறாருங்க, அவரை வெளியே கொண்டு வரணுங்க, என்ன பண்ணலாங்க? கவலைப்படாத பன்னீர்செல்வம், நீ போயிட்டு ஊடகத்தை நம்பு, ஊடகம் உடைச்சி எரிஞ்சிடும் அப்படின்னு சொன்னதுனால ஊடகம் வந்துச்சு, உடைச்சி எரிஞ்சிச்சு. இப்போ டிடிவி வெளியே வந்துட்டார். முக்கியமா கூட்டணி விட்டு வெளியே வந்தது முதல் வெற்றி. இரண்டாவது பன்னீர்செல்வம் டிடிவி தினகரனை வெளியே கூட்டின்னு வந்தது இரண்டாவது வெற்றி. மூன்றாவது வெற்றி ஊடகம் என்ன நினைச்சதோ அது நிறைவேறி இருக்குது, மூன்றாவது வெற்றி. ஆனா இதையெல்லாம் விடவும் எடப்பாடி பழனிசாமிக்கு மாபெரும் வெற்றி. எப்படி தெரியுமா? இவங்கெல்லாம் இருந்தாலோ இல்லாவிட்டாலோ எனக்கு கவலை கிடையாது. கட்சியில் அவங்க இருக்கணும்னா என் நம்பிக்கையை பெறணும். அவங்க நம்பிக்கை பெற மாதிரி தெரியல. அதனால வெளியே போனது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு வெற்றி. ரெண்டாவது, இவங்க வெளியே போயிட்டாங்க இல்லையா, இனிமேலாவது வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை வளர்க்குறாங்கன்னு பார்க்கலாம். கட்சியை வளர்த்து செல்வாக்கு காட்டி திமுக எதிராக ஆன்டி இன்கம்பன்சியை உருவாக்கி இன்னைக்கு தமிழகமே போர்க்களமா இருக்குது, இந்த ஆட்சி தொடரக்கூடாது அப்படின்ற நிலையை மக்கள் முடிவெடுக்கிறாங்களா பார்க்கலாம். அப்படி எடுத்து செல்வாக்க காட்டி அதற்கு பிறகு உள்ள வந்தாங்கன்னா சேர்த்துக்கலாம் அப்படின்றதுனால வெளியேறினவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பலத்தை நிரூபிப்பாங்க. ஸோ அந்த பலத்தின் அடிப்படையில் கூட்டணி வைக்கின்ற போது தேர்தலில் கண்டிப்பாக வெற்றி பெறலாம்.
அது மட்டும் கிடையாது, இவங்க வெளியேறதுனால அவங்க டிமாண்டு வைப்பாங்க. ரெண்டாவது எடப்பாடி பழனிசாமி ஒரு டிமாண்டு வைப்பார். இந்த ரெண்டு பேருடைய டிமாண்டையும் பாஜக கையில் எடுக்கும். பிறகுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டணி அலையன்ஸ் ஆனது உறுதியாக ஏற்படும். அதனால் நான் நிபந்தனையற்ற ஆதரவு தந்தேன், எனக்கு இத்தனை தொகுதி கொடு அத்தனை தொகுதி கொடு அப்படின்லாம் கிடையவே கிடையாது. ஸோ பாஜகவுக்கு நான் ஆதரவு கொடுத்தேன், அதனாலேயே எடப்பாடி பழனிசாமி என்னை ஏற்றுக்கணும் அப்படின்னா வேலைக்காகாது. கட்சி பலம், ரெண்டாவது கூட்டணி விசுவாசம், அதையெல்லாம் தாண்டி எவனையும் நம்பாம நீயே சுயமாக களத்தில் இறங்கி வேலை பார்க்கணும். இதெல்லாம் இருந்தா கூட்டணியில், இல்லைனா இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைச்சாரு. இப்போ கூட பாரு, செங்கோட்டையனை உசு பேத்துறாங்க. நாளைக்கு செங்கோட்டையன் வந்து பேட்டி அளிக்க போறாரு. என்ன சொல்ல போறாரு? அம்மாவுடைய தொண்டர்கள்லாம் ஒன்னா இணையணும், அதுதான் என்னுடைய ஆசை. அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா, அம்மா என்னை எப்படி வச்சுருந்தாங்க தெரியுமா அப்படின்னு சொல்ல போறாரு. ஸோ ஊடகத்தினுடைய எண்ணம், அதிமுக கூட்டணியும் பலம் இல்லை, உடஞ்சி போச்சு, அதிமுகவும் உடஞ்சி போச்சு, அது போய் எப்படி வெற்றி பெறும் அப்படின்னு ஒரு மாய பிம்பத்தை உருவாக்க போது. ஸோ ஊடகம் புறக்கணிப்பு, கூட்டணி கட்சிகளாக இருக்கிறவங்க போய் வெளியில பரப்புகின்ற பொய்யுரை, இப்படி எல்லாவற்றையும் எடப்பாடி பழனிசாமி தேர்தலுக்கு முன்பாகவே எதிர்கொள்கின்றார். இப்படி தேர்தலுக்கு முன்பாகவே எடப்பாடி பழனிசாமி எதிர்கொள்வதனால எதை எதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்ற விடையும் எல்லாமும் தெரிஞ்சிடும். அப்படி எல்லாமும் தெரிந்துவிட்ட பிறகு எல்லாவற்றுக்கும் எடப்பாடி பழனிசாமி தீர்வு காண்பாரு. அப்படி தீர்வு காணுகின்ற பொழுதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு மாபெரும் வெற்றி கிடைக்கும். கூட்டணிக்குள்ள எல்லாரும் இருந்துகிட்டு உள்ளத்துக்குள்ள புழுங்கிக்கிட்டு ரெண்டாவது ஒத்துழைக்காம பின்னாடி அமைதியா இருந்து காலை வாரினாங்கன்னா, துரோகத்தின் பேரால் வீழ்த்தினாங்கன்னா என்ன பண்றது? அதனால இன்னைக்கு சச்சரவுகள் வெடிக்கட்டும், குட்டைகள் கலங்கட்டும், பிறகு தெளிவடையும். அந்த தெளிவில் அழகா மீன் பிடிக்கலாம் என்று எடப்பாடி பழனிசாமி அமைதியா இருக்கின்றார். ஸோ பேரம் மட்டுமே போதாது, கட்சி வலிமையும் வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. அதை டிடிவி தினகரனும் அதே மாதிரி பன்னீர்செல்வமும் அதே மாதிரி சசிகலாவும் அதோட போச்சுன்னா பாஜக கூட்டணி இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் அவருடைய பலத்துடன் வரட்டும் என்று எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. எந்த அளவுக்கு அவங்க பலத்துடன் வந்து சேர போறாங்க மீண்டும். ஏன்னா பிரிந்து சென்றவர்களுக்கு ஒரே வாய்ப்பு அதிமுக தான். விஜய் பின்னாடிலாம் போகவே மாட்டாங்க. அப்படி போனாங்கன்னா அவங்களுக்கு என்ன நிகழும் என்று அவங்களுக்கு தெரியும். அதனால எடப்பாடி பழனிசாமி போறவன் போட்டமே அப்படின்னு துணிச்சலா இருக்கின்றார். இந்த துணிச்சல் தான் அவருக்கு கட்சியை பெற்று தந்தது. அந்த துணிச்சல் தான் வந்து பாத்தீங்கன்னா 2021 ரெண்டாவது பெரிய கட்சியை வந்து எதிர்கட்சி தலைவர் ஆக்கியது. அந்த துணிச்சல் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாடாளுமன்ற தேர்தலை தனித்து நின்று அதிமுக தான் பெரிய சக்தி, எத்தனை பிளவு இருந்தாலும் அப்படி நிரூபிக்க வைத்தது. அதனால எடப்பாடி துணிவே துணை என்று இருக்கின்ற போது எப்போதும் அவருக்கு வெற்றி தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எதுவும் மைனஸ் கிடையாதுங்க. மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ். அதனால் எடப்பாடி பழனிசாமிக்கு இதெல்லாம் மாபெரும் வெற்றியை தரப்போகுது. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சலசலப்புகள் தான். என்ன பண்ணுறதுங்க, ஊடகம் என்ற காற்றானது மரத்தை அசத்திக்கிட்டே இருக்குது. அதனால் மரம் சும்மா இருந்தாலும் காற்று சும்மா விடுவதில்லைன்னு சொல்கிற மாதிரி இவங்கெல்லாம் இந்த கூட்டணி விட்டு வெளியேறி இருக்கின்றார்கள். ஸோ எல்லா விதத்திலும் நம்ம அலசி விட்டோம். எப்படி இருந்தாலும் கடைசியில் இபிஎஸ்க்கு தான் மாபெரும் வெற்றி. நீங்கள் பொறுத்துருங்களேன். பொறுத்தில்லை என்றால் உங்கள் மனசு வாட்டமடையும். சரி நண்பர்களே, இந்த வீடியோ பற்றியான கருத்துக்கள் நீங்கள் சொல்லுங்கள். நன்றி.